அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து ஆயுத பூஜை. ஆயுத பூஜை சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. சாமியை கும்பிட்டு சரி ஒரு நேரடி போடுவோம், லைவ் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இன்றைக்கு ஆயுத பூஜை. இந்த பண்டிகையினுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தொழில் தொழில் சார்ந்த பூஜை. அது பார்த்தீங்கன்னா நிறையா பேர் ஆயுத பூஜை கொண்டாடுவாங்க. ஆட்டோ ஓட்டுநர்கள் பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஸ்டாண்டில் அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வந்தேன். அன்றைக்கி நேற்று சாயங்காலத்துலேருந்து ரேடியோ செட்டு கட்டி ஆட்டோவை பூரா சுத்தமாக தொடச்சி சந்தனம் பூ மாலைகள் எல்லாம் கட்டி ஒரு சாயங்காலம் ஒரு ஆறு ஏழு மணிக்கு மேலே ஆட்டோ ஸ்டாண்டில் ஒரு பூஜையை போட்டு அந்த ஏரியா பகுதி விஐபி எல்லாரையும் கூப்பிட்டு பொதுமக்கள் எல்லாரையும் கூப்பிட்டு ஆட்டோ ஸ்டாண்டில் அப்படியே கோலாகலமாக இருக்கும். அப்புறம் ஒரு சில ஏரியாவில் அந்த ஆட்டோவை பூரா எடுத்துக்கிட்டு அப்படியே ஏரியாவுக்குள்ள பூரா ஒரு ரவுண்டு அப்படியே ஜல்லு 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 ஜல்லுன்னு வருவாங்க. நல்லாயிருக்கும். ஆயுத பூஜைனாலே அது ஒரு கலகலப்பாக நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அப்புறம் மெக்கானிக் ஆட்டோ, இந்த டூ வீலர் மெக்கானிக்கு, இந்த லேத்து மெக்கானிக்கு, அவங்க பூரா அந்த மிஷினு ஜாமான் இது பூரா ஆயுத பூஜை. இன்றைக்கி ஆயுத பூஜைக்கு வந்து இந்த க்ளீனிங் வேலைகள், இப்போ டூ வீலர்லாம் பார்த்தீங்கன்னா வாட்டர் சர்வீஸ் நல்லாயிருக்கும். வாட்டர் சர்வீஸ் இன்றைக்கி எல்லா பேரும் வண்டியை பூரா வாட்டர். ஒரு சில பேர் நீர்நிலைகளில் போய் ஆறு, கம்மாய், குளம் இதில் பூரா இன்றைக்கெல்லாம் மதுரையில் வைகை ஆற்றுல நிறையா பேர் டூ வீலரை கழுவ, ஆட்டோவை கழுவ பூரா நல்லா இருந்துச்சு. அந்த மாதிரி ஆயுத பூஜை அப்படின்னாலே அது ஒரு மக்கள் கல கல கலன்னு டூ வீலர்களை கழுவ, வண்டியை கழுவ, வீட்டில் இருக்கிற ஜாமான் சட்டு முன்னா சுத்தம் பண்ண, அது ஒரு நல்லா ஜாலியாக தான் இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இந்த இரும்பு கடைகள் இருக்குது பாருங்கள். இரும்பு கடைகளுக்கு பூராமே நல்லா பழைய பேப்பரு, இரும்பு, அது நிறையா பேர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் க்ளீன் பண்ணுவாங்க. அந்த கடைகளை பூரா க்ளீன் பண்ணி அந்த கடையில் இருக்கிற பழைய வேஸ்ட்டு கீஸ்ட்டு எல்லாத்தையும் ஒதுக்கும் போது நிறைய இரும்பு வரும், பேப்பர் வரும். இதை பூராமே இன்றைக்கி ஆயுத பூஜைக்கு சரி கழிச்சிருவோம் அப்படின்னு சொல்லி மொத்தமாக க்ளீன். இந்த டூ வீலர் மெக்கானிக்கு, இந்த பெரிய பெரிய லேத்து, இதில் பூராமே என்ன செய்வாங்க, தேவையில்லாதெல்லாம் வருஷத்துக்கு ஒருக்க தான் கழிப்பாங்க. இந்த ஆயுத பூஜை அன்றைக்கி பூரா க்ளீன் பண்ணி சுத்தம் பண்ணி பூரா கொண்டு போய் கழித்து அதை நிறையா பேர் பார்த்துருப்பாங்க. இன்றைக்கி பிஸியாக இருக்கிறது யாருன்னா வாட்டர் சர்வீஸு, அப்புறம் இந்த பழைய இரும்பு பேப்பர் கடை, இது பூராமே நல்லா பிஸியாக இருக்கும். பூரா இன்றைக்கி ஆயுத பூஜை ஆயுத பூஜை ஆயுத பூஜைன்னு பூரா வண்டியை கழுவ, பழைய இதை பூரா எடைக்கு போட நல்லா இருக்கும். ஒரு காலத்துலலாம் அப்படியே ஆயுத பூஜைனாலே அது ஒரு அதே மாதிரி நிறையா அந்த தொழில் நிறுவனங்களை பூரா என்ன பண்ணுவாங்கன்னா, தீபாவளிக்கு முன்னாடி ஆயுத பூஜைக்கு அந்த தொழிலாளர்கள் பூராமே கூப்பிட்டு போனஸ் போனஸ் போடுவாங்க. சாமி கும்பிட்டு எல்லாருக்கும் போனஸ் கொடுப்பாங்க. அப்படியே அந்த போனஸை வெளியே வாங்கிட்டு வந்து சந்தோஷமாக வருஷத்தில் இப்போ ஜவுளி கடை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு விட போனஸ் போடுவாங்க. எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த போனஸை வாங்கிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஒரு மாத சம்பளத்தை அப்படியே கொடுப்பாங்க ஒரு சில பேர்லாம். அந்த மாதிரி அவங்களுக்கு அது ஒரு தொழிலில் வந்து சந்தோஷமாக இருக்கும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் எல்லாருக்கும் துணிமணி எடுக்க கொள்ள நல்லாயிருக்கும். அதுதான் அந்த விழாக்கள் பண்டிகைனாலே இதுதான். இது இதுதான் உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். இன்றைக்கி ஆயுத பூஜை, வாங்க பேசுவோம். பிரியா பிரியா கிருஷ்ணன் வந்திருக்காங்க. ஹாய் ஹாய் பிரியா கிருஷ்ணன், ஆயுத பூஜை கொண்டாடியாச்சா? வாருங்கள். இன்னைக்கு ஆயுத பூஜைக்கு என்ன? கார்த்திக் கார்த்திக் ஆர் கார்த்திக் வந்திருக்காரு. வாங்க வாங்க ஆர் கார்த்திக், ஆயுத பூஜை சாமி கும்பிட்டீங்களா? Sridharan Srinivasan, what to do boss, some tips to for experience. Sridhar Siddharth Siddharth Srinivasan Siddharth Srinivasan வந்திருக்காங்க. பாருங்கள், உங்களுடைய க கருத்துக்களை கூறுங்கள். இன்னைக்கு வந்து ஆயுத பூஜை, அடுத்து தீபாவளி வரப்போகுது. ஆயுத பூஜைக்கு என்னென்ன பண்ணீங்க? பூரா சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்களா? வாருங்கள். அடுத்து வந்து தீபாவளி வரப்போகுது. அப்படியே மெதுவாக ஆயுத பூஜை முடிஞ்சு தீபாவளி. தீபாவளிக்கு ஒரு செலவு இருக்குது. பூரா அது வாங்கு இதை வாங்குன்னு ஏகப்பட்ட செலவு. வெடி வாங்கணும், துணிமணி வாங்கணும், அப்புறம் ஸ்வீட்டு வாங்கணும், அது வாங்கணும், இது வாங்கணும், ஏகப்பட்ட செலவு இருக்குது தீபாவளிக்கு. பார்ப்போம். இப்போ ஆயுத பூஜையே வந்திருக்கு. இன்றைக்கி சுண்டல் அது இதுமா வச்சு ஒரு வழியாக சாமியை கும்பிட்டு சக்கரை பொங்கல் சாப்பிட முடியலை, அவ்வளோ இனிப்பு திகட்டிருச்சு. இந்த பண்டிகைனாலே அது ஒரு இது தானே. கோயில்களில் பூரா அன்னதானம். உங்களுக்கு மற்ற நாள்லலாம் அந்த மாதிரி இருக்க முடியாது. ஒரு பண்டிகையை முன்னிட்டு தான் மக்கள் வந்து ஒரு கோயிலுக்கு போக, பல்வேறு படையல்களை வைக்க, ஒரு சின்ன ஒரு ஒரு ஆட்டோ ஸ்டாண்டாக இருக்கட்டும், ஒரு கடையாக இருக்கட்டும், எங்கே பார்த்தாலும் அந்த சாப்பாடுகளை வைக்க, நாலு பேருக்கு கொடுக்க, வாங்க, பேச, பழக, அது ஒரு ஜாலி தான். நம்ம இதில் வந்து என்ன கருத்து சொல்கிறோம்னா, ஆயுத பூஜை தொழில் நிறுவனங்கள் தொழிலாளர்களுக்கு செய்றீங்க. அதே மாதிரி அந்த தொழில் சார்ந்து இருக்கிற நம்ம மாதிரி தொழில் பண்ணுறவங்க வந்து அந்த தொழிலை சுத்தமாக பார்க்கணும். ஆயுத பூஜை என்ன அன்னைக்கு வந்து சாமியை கும்பிட்டு ஆ அப்படின்னு நம்ம ஒரு இதாக இருக்கிறத விட அந்த தொழிலை வருடம் பூராமே சுத்தமாக பார்க்கணும். ஒரு நல்ல பேரோட, ஒரு அளவான லாபத்தோட, யாரை ஏமாற்றாமல் அந்த மாதிரி பார்க்கணும். பார்த்தாலே அந்த தொழில் நல்லா இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆ ஊண்டு அந்த ஆயுத பூஜை அன்னைக்கு விழுந்து விழுந்து சாமி கும்பிடுவான். அப்புறம் பார்த்தா ஒன்றா நம்பர் பிராடு வேலையாக பார்ப்பான் தொழிலில். அது எப்படி தொழில் எப்படி முன்னுக்கு வர முடியும்? ஒரு தொழிலை நாம் செய்கிறோம் என்று சொன்னால் அந்த தொழிலை கவனமாகவும், அதே நேரத்தில் எட்டு மணி நேரம் தான் வேலை பார்க்க போகிறோம். எட்டு மணி நேரம் ஓய்வு, எட்டு மணி நேரம் தூக்கம். அந்த எட்டு மணி நேரம் பார்க்கக்கூடிய அந்த வேலையை கவனமாக செய்ய வேண்டும். இன்றைக்கி நிறையா பேர் எப்படி தெரியுமா நினைக்கிறேன், உடல் உழைப்பு இல்லாமல் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். முடியுமா? கொஞ்சமாவது நம்ம அதாவது அப்படியே மேற்போக்க அடுத்தவங்களை கொண்டு போய் வச்சு வேலை பார்த்து அதில் சம்பாதிக்கணும். அப்படியே உட்காந்துக்கிட்டே ஜாலியாக அதெல்லாம் முடியுமா? இன்றைக்கு நாம் உழைக்கணும். அதே நேரத்தில் ஒழுக்கமாக இருக்கணும், நேர்மையாக இருக்கணும். தொழிலில் செய்யும் தொழிலே தெய்வம் அப்படின்னு இருக்காங்க. அப்போ அந்த தொழிலை வந்து தெய்வமாக மதித்து நம்ம வந்து தொழிலில் எந்த வித ஒரு ஒரு பிராடு இல்லாமல் பண்ணணும். நீங்கள் கொடுக்குறதுக்கு எவ்வளோதான் அப்படின்னு சொல்லக்கூடாது. வினோத்குமார் வந்திருக்கார். ஹாய் ப்ரோ, வாங்க வாங்க வினோத்குமார். அந்த மாதிரி ஒரு தொழிலை செய்கிறோம்னு சொன்னால் அதில் ஒரு நேர்மை இருக்கணும். அதை விட்டுப்புட்டு இவங்க கொடுக்குற காசுக்கு இவ்வளோதான் அவ்வளோதான், நான் கேட்ட கூலி கொடுக்கல, அப்படி இப்படி கோபமாக பேசுகிறது, அப்படிலாம் இருந்தால் தொழில் சுத்தப்படாது. ஒரு தொழில் என்பது அந்த தொழிலுக்குன்னு ஒரு மரியாதை இருக்கணும், ஒரு விட்டு கொடுத்து போகணும். அப்படிலாம் போனால் தொழில் சிறக்கும். சும்மா இன்றைக்கி ஒரு நின்றுக்கிட்டு சாமியை கும்பிட்டு ஆ இப்படின்னு அப்படிலாம் சாமி கும்பிடணும். அதே நேரத்தில் தொழிலையும் சுத்தமாக பார்க்கணும். அதான் நம்முடைய கருத்து. நல்லா ஒரு ஒரு கடை வச்சுருக்கீங்களா, எந்த ஒரு இதாக இருந்தாலும் நிறுவனம் வச்சுருக்கீங்களா, தொழிலாளர்களை மதிக்கணும், விட்டு கொடுத்து போகணும். யாரையும் வந்து அடுத்தவங்களை வந்து ஏமாற்றணும்னு நினைக்கக்கூடாது. இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் எப்படி இருக்கிறான்னா அதிகமாக லாபம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் வேலை பார்க்கணும், ஒரு இருபது நாள் சம்பளத்தை அதில் எடுக்கணும்னு நினைக்கிறேன். முடியுமா? இன்றைக்கு விலைவாசி என்ன, ஒரு மனிதனுடைய சராசரி வருமானம் என்ன, அந்த வருமானத்துக்கு தக்கன நம்ம ஒரு வேலையை பார்ப்போம், பத்து ரூபாய் எடுப்போம். அதெல்லாம் கிடையாது. ஆ ஆ ஆன்னு ஓடிக்கிட்டே தெரியும் நிறைய பேர். ஆ பத்தலை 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 பத்தலைன்னு ஓடிக்கிட்டே இருக்கேன். கடைசி வரைக்கும் அவனுக்கு பத்தவே பத்தாது. எதுலேயுமே ஒரு நிதானம் வேண்டும், ஒரு அளவு வேணும்.
அந்த அப்படி இருந்தோம்னா தான் அந்த தொழிலை வந்து நம்ம சரியாக பார்க்க முடியும். சும்மா பத்தலை பத்தலை பத்தலைன்னு ஓடிக்கிட்டே திர்றேன், அரையும் குறையுமா வேலையை பார்க்குறேன். எல்லா தொழிலும் நல்லவனும் இருக்கிறேன், அந்த தொழிலில் கெட்டவனும் இருக்கேன், பார்த்துக்கிட்டே தான் வர்றான். அந்த நல்லா கரெக்டானவனுக்கு போய் இந்த கெட்டவன் மாட்டிடுறான். இந்த கெட்டவன்கிட்ட போய் நல்லவன் மாட்டிடுறான். காசே கொடுக்காம இருப்பேன் ஒருத்தன், பெரிய ஜவ்வு பார்ட்டியாக இருப்பேன், அவன்கிட்ட ஒரு கரெக்டான வேலைக்காரன் போய் மாட்டிடுவேன். அதே நேரத்தில் காசு கரெக்டாக கொடுத்து சொன்ன ரேட்டுக்கு சொன்ன வேலைக்கு கரெக்டாக காசு கொடுக்குறவன்கிட்ட போய் பிராடுக்காரன் மாட்டிடுவேன். வணக்கம் சார், என்ன ஊர் நீங்கள், என்ன வேலை பார்க்குறீங்க? பால் பாசா குமார், பாலகுமாரா, பாசா குமார், மதுரை. சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன், மதுரையிலேருந்து பேசுகிறோம். இந்த நேரடி ஒளிபரப்பில் அன்றாட நிகழ்வுகளை பேசலாம்னு சொல்லி நம்ம நேரடி ஒளிபரப்பு வச்சுருக்கோம். சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன். என்னுடைய தொழில் வந்து பார்த்திங்கன்னா பில்டிங் பில்டிங் தொழில் தான் நம்மளுடைய தொழில். டைல்ஸ் ஒர்க் கான்ட்ராக்ட் அது நம்மளுடைய தொழில். அது போக சமூக சேவை தான் நம்மளுக்கு மெயின். மாதத்தில் ஒரு பதினைந்து நாட்கள் சமூக சேவைக்கென்று ஒதுக்கி விட்டோம். மதுரையில் நடக்கிற மக்கள் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் நமக்கு கவனத்துக்கு வரும்போது நம்ம போய் குரல் கொடுப்போம் மக்களுக்காக. சமூக ஆர்வலர் சங்கரபாண்டியன் அப்படின்னு கூகுளில் போட்டீங்கன்னாலே தெரியும், நம்முடைய செயல்பாடுகள் பூராமே வந்துடும். அந்த அடிப்படையில் இன்றைக்கி நம்ம மக்கள் பணி செய்கிறோம். இந்த நேரடி ஒளிபரப்பு மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க வேண்டும் என்ற நோக்கத்தில் நம்ம வந்து இன்றைக்கி பேசிக்கிட்டு இருக்கோம். மக்கள் வாங்க, லைவ்ல உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், பேசுவோம். அப்படி இன்னைக்கு தொழிலை வந்து ஒரு சுத்தமாகவும் ஒரு நேர்மையாகவும் பார்க்குற ஆள் குறைஞ்சிக்கிட்டே வர்றேன். அப்படியே லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். உழைப்பு ரொம்ப இருக்கக்கூடாது, ஆனால் லாபம் அதிகமாக வரணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு கடையை வைக்கணும்னா கடையை வச்சோடனே பெரிய ஆள் ஆயிரணும்னு நினைக்கிற முடியாது. ஒரு சின்ன கடை திறக்கிறீங்களா நீங்கள், உடனேலாம் மேலே வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வரக்கூடிய வாடிக்கையாளர்களை நீங்கள் வந்து எப்படி ஒரு கவர் பண்ணுறீங்களோ அப்போ தான் நம்ம வந்து ஜெயிக்க முடியும். அதை விட்டு விட்டு ஐயோ லாபம் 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 லாப நோக்கத்தோடு இருந்தோம்னா எந்த தொழிலும் முன்னுக்கு வர முடியாது. முதல்ல ஒரு நியாயமான கூலி, நியாயமான வேலை, இப்படியே போயிடும். போனால் தான் முன்னுக்கு வர முடியும். விலைவாசி ஏறுது விலைவாசி ஏறுதுன்னு சொல்லி நம்மளும் எதையாவது ஒன்று ஏற்றிக்கிட்டே போனோம்னா வரக்கூடிய வாடிக்கையாளர் நம்மகிட்ட வரமாட்டேன். அதனால் இந்த விலைவாசி ஏற்றம் எல்லோரும் சிந்தித்து பார்த்து இந்த விலைவாசி ஏற்றத்தை நம்ம ஏற்றணும்.
ஒரு டீ கடையில் போய் டீ குடிக்க போகிறோம். டீ விலை கூடுது, விலைவாசி. என்ன விலைவாசி கூடுது அப்படின்னு கேட்டால் அவர் இன்னொரு தொழிலை சொல்கிறாரு. இந்த அவர் அவ்வளோ சம்பளம் வாங்குறாரு, இவர் இவ்வளோ சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு. ஆனால் விலைவாசி ஒன்று ஒரு ஆள் வச்சு ஒரு ஆள் வச்சு ஒரு ஆள் வச்சு ஏறிக்கிட்டே தான் இருக்குது. ஆனால் இது யார் ஏற்றுறா, எப்படி ஏற்றுறா என்னன்னே தெரிய மாட்டேங்குது. ஆனால் எல்லாருக்குமே தட்டுப்பாடாக தான் இருக்குது. அதனால் நம்ம வந்து என்ன சொல்கிறாரு, நல்லது சார், உணவு இயற்கை உணவாக இருக்கணும், ஃபாஸ்ட் ஃபுட்டு கேடு பற்றி மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தலாம் சார். ஃபாஸ்ட்டு ஃபுட்டு மக்கள் வந்து இன்றைக்கி வந்து ஃபாஸ்ட்டு ஃபுட்டு தான் நிறையா விரும்பி சாப்பிட்றாங்க. அதனால் மக்கள் வந்து தங்களுடைய உடம்புக்கு ஏற்ற என்ன வகையான சாப்பாடு சாப்பிடலாம்னு சொல்லி பார்த்து சாப்பிடணும். சாப்பிட்டா நல்லாயிருக்கும் கண்டிப்பான முறையில். இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். இந்த நேரடி ஒளிபரப்பில் பங்கு பெற்ற அனைத்து நண்பர்களுக்கும் நன்றி. வருங்காலம் நமதாக இருக்கட்டும். நல்லதே செய்வோம், நல்லது நடக்கும். இனிய ஆயுத பூஜை நல்வாழ்த்துக்கள். மணி வந்து
பத்து அஞ்சு, பத்து பத்து ஆயிடுச்சா?
பத்து பத்து. அதனால் இத்துடன் இந்த நேரடி ஒளிபரப்பை முடித்துக் கொள்கிறேன். அதிகமாக டயர்டாக இருக்கிறது. நாளைய தினம் வருகிறேன். நன்றி, வணக்கம்.